பரியேறும் பெருமாள் என்ற ஆழமான சமூக அரசியல் கொண்ட திரைப்படத்தின் மூலம் தமிழ்த் திரையுலகில் இயக்குநராக அறிமுகமானார் மாரி செல்வராஜ். இவரின் நான்காவது படைப்பாக வாழை திரைப்படம் கடந்த மாதம் திரைக்கு வந்தது. தன்னுடைய வாழ்வில் அவர் அனுபவித்த, பார்த்த சம்பவங்களை திரைப்படங்களில் பதிவு செய்துவரும் மாரி செல்வராஜ், இந்த வாழை திரைப்படத்தில் தான் உட்பட தன்னுடைய கிராமமே அனுபவித்த துயரத்தையும் வர்க்க கொடுமையை பதிவு செய்திருக்கிறார். வாழை வெளியான நாள் முதல், சினிமா வட்டாரம் மட்டுமல்லாது பரவலாக அனைத்து தரப்பிலிருந்தும் மாரி செல்வராஜுக்கும், படக்குழுவிற்கும் பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கின்றன. அந்த வரிசையில், தமிழக முதல்வர் ஸ்டாலினும், அமெரிக்காவில் வாழை திரைப்படத்தை பார்த்து மாரி செல்வராஜுக்கு வாழ்த்துகள் தெரிவித்திருக்கிறார். இது குறித்து முதல்வர் ஸ்டாலின் தனது எக்ஸ் சமூக வலைத்தள பக்கத்தில், உண்மைச் சம்பவத்தின் அடிப்படையில் உழைக்கும் மக்களின் வாழ்வியலையும் அவர்களின் வலியையும் பேசும் வாழை-யை சான் பிரான்சிஸ்கோவில் கண்டேன். பABCDEFGHIJKLMNOPQRSTUVWXYz இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்தாறு மற்றும் மலர்ந்தது அதற்கான பாஸ்வேர்டு பற்றியில் ஏற்கனவே விண்ணப்பிக்கப்பட்டது. முதலமைச்சரின் காலை உணவுத் திட்டம் உருவாக்கியதில் மகிழ்ச்சி பெற்றேன். மாற்றங்களை நோக்கி பயணத்தைத் தொடர்வோம். தொடரும் வெற்றிப் படங்களை எடுத்துவரும் மாரி செல்வராஜுக்கு மீண்டும் வாழ்த்துகள். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.